கோர்ட் ஆர்டர் படிச்சிங்க என்னோட கோட் ஆர்டர் படிச்சிங்க இல்லை மேடம் எஸ் கோர்ட் ஆர்டர் படிச்சிங்க நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்க இதில் தான் நான் மாற்றி தான் நாங்கள் பண்ணுறோமா சரி ஓகே சார் கீப் எவ்ரி பிலாங் பிலாங் வராதிங்க சார் எனக்கு ஒன் பை பண்ணுவாங்க நீங்க இவரோட பாக்கெட் செக் பண்ணிட்டீங்களா எல்லாம் நான் செக் பண்ண முடியாது யாருமே நாங்க பாக்கெட்ல நீங்க இவரே எங்க எங்க செக் பண்ண நீங்க பெண் குறித்து அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் கைதான சவுக்கு சங்கரை பேட்டி எடுத்த ரெட் பிக்ஸ் யூடியூப் சேனலின் எடிட்டர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது வீட்டில் காவல்துறையினர் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர் சோதனைக்கு வந்த போலீசார் இருபது நிமிடங்களாக லிப்டுக்குள் மாட்டிக்கொண்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது இதனை அடுத்து பெலிக்ஸின் மனைவி நீதிமன்ற உத்தரவுப்படி வந்த போலீசாரிடம் பத்து நிமிடமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டார் என் வீட்டில் ஏதாவது நீங்கள் வைத்துவிட்டால் நாங்கள் என்ன செய்வது என்று ஃபெலிக்ஸ் ஜெரால்டின் மனைவி வாக்குவாதம் செய்த நிலையில் போலீசார் நீதிமன்ற உத்தரவை அவரிடம் காண்பித்த பிறகு சோதனையிடத் தொடங்கினார் அவர்கள் வீட்டுக்குள் இருந்த ஒளிப்பதிவாளர் போலீசாருடைய வருகையை வீடியோவாக பதிவு செய்தனர் மேலும் பெண் காவலர்கள் எத்தனை பேர் வந்துள்ளார்கள் உங்களுடைய உடைமைகளை சோதனை செய்ய வேண்டும் என போலீசாரிடம் ஃபெலிக்ஸின் மனைவி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார் இதனை அடுத்து கோபமடைந்த போலீசார் நீதிமன்ற உத்தரவுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என தெரிவித்துவிட்டு சோதனையை மேற்கொண்டனர்

எங்கிருந்து வர்றீங்க சரி எங்க இருந்து வர்றீங்க நான் இப்பதான் வந்த வந்து இருந்து ஊர்ல வீட்டுக்கு வந்துட்டு நான் குளிச்சிட்டு கிளம்பற ஆபீஸ்க்கு சரி இந்த இது

செகண்ட் ஸ்ட்ரீட் மகாவிகாபுரம் சென்னை சரி பெல் அடிக்கிறது இப்படி அடிப்பீங்க நீங்க Okay. I want to check, keep everything here. Is there any other no higher problem. official? Is there any other higher official? Huh? Either higher official. Yeah. I want even the shoes has to be removed and okay. then you enter the house. No problem. Yes. इतने लेडीज पुलिस वन कर रहे हैं हाउ मे ऑफ यू विल एंटर द हाउस देयर आर मोर पुलिस हैं नहीं नहीं हाउ मे ऑफ यू विल एंटर आई आई कैन नॉट एक्सपेक्ट ऑल ऑफ यू टू एंटर द हाउस ओके यू जस्ट टेल हाउ मे ऑफ यू आर कमिंग प्लीज कोऑपरेट आई विल कोऑपरेट बट आई हैव टू चेक आई हैव टू चेक एवरीबॉडीज बिलोंगिंग्स वी कटिंग माथ நான் வந்து நான் இந்த மாதிரி செக் பண்ணது கிடையாது ஐ அம் வெரி சாரி டு செய் என் ஆ உங்கள் ஃபோனை தயசு நீங்கள் வச்சிருந்தமா இல்லை நோ ஜென் யூ வில் நோ சாரி யூ ப்ளீஸ் கம் யூஸ் எத்தனை பேர் என்ட்ரி ஆகும் டே ஐ கே கேன் தா எக்ஸ்பெக்ட் ஆல் ஆப் யூ கம் சைட் ஹவுஸ் ஐ யூ ஹவு மனி ஆஃப் யூ அர் கம் எத்தனை பேர் ஆறு பேரா ஆறு பேருன்னா எத்தனை லீடி பொல்லீஸு ரெண்டு பேர் ஃபோன் கேன் ஐ ஜஸ்ட் செக் அட் ஜியோ ஒன் டூ த்ரீ ஓ பை பை ப்ளீஸ் சார் எனக்கு நிறைய பயம் இருக்குது சார் நீங்கள் என்ன வேலை சார் இருக்கீங்க சார் ஐ நோ ஹவு ஆர் குட் ஓகே யாரு சார் ஓ யூஸ் சார் உங்களுக்கு கோட் சார் கேன் ஐ சே மந்த்திங் டு யூ ப்ளீஸ் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகோங்க நேற்று நான் எங்கிருந்து எங்கே இருந்தேன் நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லைங்க இட் இன் சீ மி நன் ஆஃப் யூ சுவாமி நன் ஆஃப் யூ சுவாமி இந்த மீடியா இட் சீ மி பேர் ஓ ஐ இன்னைக்கு நான் கொஞ்சம் டிலேடாக வந்துருந்தேன் நீங்கள் என்ன பண்ணுங்கள் டிட் யூ விட் பாட் ஜா ஹவுஸ் அண்ட் கெட் இன் சைட் ஹவுஸ் ஓ நோ நோ எனக்கு நீங்கள் கோ ஆப்ரேட் பண்ணியிருக்கணுமா இல்லையா சார் நான் ஊரில் ஃப்ரிட்ஜ் சொல்லியிருந்தேன் சார் ஐ ஹோஸ் அண்ட் ஐ ஹோஸ் வித் பை ஹஸ்பெண்டல் டென் தேர்ட்டி த நைட் அவர் ப்ளிஸெண்ட்டில் வந்து டென் தேர்ட்டிக்கு சார்

இதுல ஏதாவது நான் மாத்தி தான் நான் பண்றோம் சரி ஓகே சார் கீப் எவ்ரி பிலாங் பி கட்டாயம் வராதீங்க சார் எனக்கு வண்டை வேணாம் வாங்க நீங்க இவரோட பாக்கெட் சர்ச் செக் பண்ணிட்டீங்களா எல்லாம் நான் செக் பண்ண முடியாது யாருமே நாங்க பாக்கெட்ல நீங்க இவரே வா எங்க எங்கல செக் பண்ண நீங்க எங்க நான் செக் நீங்க செக் பண்ணுங்க இங்க என்ன உங்களுக்கு பாப்பர்டி செய்ய மாட்டேனா நீ நான் நீங்க கூட தான் இருப்பீங்க நான் உங்களுக்கு வந்து வெளிய நான் செக் பண்றேன் கூட சரிங்களா நீங்க நீங்க கூட